Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil சினிமாவில் சிறந்த குணச்சித்திர நடிகையாக அறிமுகமாக்கி காலப்போக்கில் கொடிக்கட்டி பறந்தவங்க தான் நடிகை ஊர்வசி. இயக்குனர் பாக்யராஜுடைய இயக்கத்தில் வெளியான முந்தானை முடிச்சு படம் மூலமா சினிமாவுக்கு அறிமுகமானாங்க. அப்போது ஊர்வசிக்கு வயசு பதிமூணு. ஊர்வசியுடைய இயற்பெயர் கவிதா ரஞ்சனி. சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறமா தன் பெயரே மாத்திக்கிட்டாங்க. இவங்களுக்கு கலாரஞ்சனி, கல்பனா அப்படின்னு ரெண்டு சகோதரிகள் இருக்காங்க. இவங்களுமே நடிகைகள் தான். இப்படி குடும்பமா சேர்ந்து சினிமாவில் வலம் வந்துட்டு இருந்த வேளையில ஊர்வசி மனோஜ் கே ஜெயன் அப்படின்றவங்களை திருமணம் செய்துக்கிட்டு திருமண வாழ்க்கைக்குள்ள போயிட்டாங்க. நல்லா வாழ்ந்துட்டு இருந்த ஊர்வசி திடீர்னு குடிப்பழக்கத்துக்கு ஆளாகிட்டாங்க அப்படின்னு செய்தி பரவலாச்சு. அவங்க அப்படி வாழ்க்கையில என்னதான் நடந்தது, எதனால இப்படியான ஒரு பழக்கம் வந்தது, யாருக்கும் புதிதான ஒரு புதிராக இருந்தது. இந்த நிலையில நடிகை ஊர்வசியுடைய வாழ்க்கை வரலாறு தொடர்புல செய்யாறு பாலு சில விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. ஊர்வசி மனோஜ் கே ஜெயன் அப்படின்றவங்களை திருமணம் செய்துக்கிட்டாங்க. நட்சத்திர தம்ப நட்சத்திர தம்பதிகளான இவங்களுக்கு பெண் குழந்தையும் இருக்காங்க. மகளுக்கு எட்டு வயசு இருக்கிறப்போ கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா ஊர்வசி படங்களை நடிக்கிறத நிறுத்திட்டாங்க. கணவரை மறக்கிறதுக்காக தொடர்ந்து குடிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க வாழ்க்கையை முடிச்சுக்க ஆஹ் மோசமான முடிவாக இது பார்க்கப்பட்டது. இந்த விஷயம் வெளியில பரவ ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு கேட்க பேட்டி ஒன்றில கணவரை மறக்கத்தான் இப்படி செய்யற அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. அதுல இருந்து வெளியே வர போராடுறதாகவும் சொன்னாங்க. இந்த மோசமான பழக்கத்துக்கு வெளியே கொண்டு வர சினிமா அவங்களுக்கு உதவியா இருந்தது. குடியிலிருந்து வெளியே வந்த ஊர்வசி ரெண்டாவது திருமணம் செய்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு மகனும் இப்ப இருக்காங்க. தற்போது குடும்பமா ஊர்வசி இருந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லப்படுது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.